அடுத்து வரிசை மற்றும் ஊழியர் அமைப்பின் நன்மைகள் பற்றி பார்ப்போம். வரிசை மற்றும் ஊழியர் அமைப்பின் நன்மைகள். இதில் நான்கு வித நன்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கும் உன்னுடைய புக்கில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டில் நிபுணர் ஆலோசனைன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். வரிசை மற்றும் ஊழியர் அமைப்பில் வரிசை அதிகாரிகளுக்கு ஆலோசனை கூற பணியர் வல்லுநர்கள் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. யார் யாரெல்லாம் பணியில் சிறப்பாக தேர்ச்சி பெற்று சிறப்பாக செய்யக்கூடிய நபர்கள் இந்த வரிசை அதிகாரிகளுக்கு நமக்கு என்ன செய்வாங்கன்னா ஆலோசனை கிடை கொடுப்பாங்க. இந்த ஆலோசனை கொடுக்கறதுனால பணியினுடைய தொழில்நுட்ப முறைகள், தொழிலுடைய திறமைகள் எல்லாவற்றையும் பணியாளர்கள் மூலமாக ஒரு வரிசை அதிகாரி அந்த பணியாளர் மூலமாக நிபுணர்களுடைய ஆலோசனைகளை நம்ம என்ன சொல்லலாம் பெற்றுக்கொண்டு அந்த ஆலோசனையின்படி பணியாளர்களை அவர் என்ன சொல்லலாம்னு சொன்னால் வழி நடத்தலாம். அப்போது நிபுணர்களுக்கு என்ன செய்யணும்னா நல்ல ஒரு சிறப்பு தேர்ச்சி பெற்ற நபர்களை தான் நிபுணர்னு சொல்கிறோம். பணியில் சிறந்த முறையில் திரும்ப திரும்ப அவங்க செய்கிறனால அவங்களுடைய தொழில்நுட்பம், திறமை, நிபுணத்துவம் பெற்றுறாங்க. இந்த நிபுணத்துவ ஆலோசனையை வரிசை அதிகாரிகளுக்கு வழங்குறாங்க. இந்த ஆலோசனைகளை ஏற்று வரிசை அதிகாரிகள் தங்களுக்கு கீழே உள்ள பணியாளர்களை சரியான முறையில் வழிகாட்டுவதற்கு வாய்ப்பளிக்கிறது. செகண்ட் பாயிண்ட், வரிசை நிர்வாகிக்கு பணிச்சுமை குறைவு அப்படின்னு சொல்லலாம். சுமை வந்து குறைஞ்சிருது. ஏன் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு முக்கியமான மேலாண்மை பணியிலையும் எந்த செயலை குறித்து விளக்கமாக பகுப்பாய்வு செய்கின்றனங்கிறத யார் சொல்லிடுவாங்க? பணியாளர்களையும் சொல்லிடுவாங்க. அப்போ இந்த வரிசை நிர்வாகிகள் தங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால் அனுபவமே இருக்காது. ஏன்னா பணியை செய்கிறவங்களுக்கு தான் அனுபவம் இருக்கும். சரியா? இப்போ நான் உனக்கு அக்கௌண்டன்சி சொல்லிக் கொடுக்குறேன்னா எனக்கு இருக்கிற தொழில் நுணுக்கம் ஷார்ட்கட் மெத்தட் உனக்கு டக்குன்னு தெரியாது. அதுக்கப்புறம் தான் நீ என்ன செய்ய முடியும், பணியினை பயிற்சி கொள்ள முடியும். அப்போ நான் என்னுடைய தத தத்துவத்தை யாருக்கு சொல்ல முடியும்? என்னோட மேலே உள்ள சுப்பீரியர்களுக்கு சொல்லலாம். இதுதான் அக்கௌண்டன்சின்னா இல்லையா? அப்போ ஒரு உற்பத்தி துறையை பொறுத்த அளவில் உற்பத்தி மேலாளரை காட்டிலும் உற்பத்தி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு தான் சிறப்பு தேர்ச்சி, அதாவது நிபுணருடைய ஆலோசனை, பணி எவ்வாறு பகு பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்கப்பட்டு அல்லது பகுப்பாய்வு செய்யப்பட்டு செய்ய முடியும் என்பதற்கான முழு விவரமும் அந்த பணிக்கான சூழ்நிலைகளையும் சரியான முறையில் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் அவங்களையுமே என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னால் அதை குறித்த நிபுணத்துவத்தை ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் அவங்க வந்து ஆய்வுக்கு மேற்கொள்ளணும்னு அவசியமே இல்லை. தாங்களாகவே வரிசை அதிகாரிகளுக்கு ஆலோசனை கூறி அந்த பணியினை என்ன சொன்னால் முழு மனதோட நிறைவேற்றுகின்றனர். இதனால் வரிசை அதிகாரிகளுக்கு பணிச்சுமை குறைவு. அடுத்து மூணாவதாக இளம் ஊழிய நிபுணர்களை பயிற்றுவித்தல்னு கொடுத்துருக்கோம். இளம் ஊழிய நிபுணர்களை பயிற்றுவித்தல்னு சொல்லும்போது ஒவ்வொரு துறை சார்ந்த அலுவலர்கள் பொறுத்த அளவில் இப்போ பார்த்தோம், பொறியாளர்களே நிர்வாக அலுவலர் வச்சுருப்பாங்க, கணக்காளர் வச்சுருப்பாங்க, அந்த பிளான் அப்ரூவல் போடக்கூடிய வரைவாளர் ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணு பேருமே நமக்கு புதுசாக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த புதிதாக வந்தவங்கள ட்ரைனிங் கொடுக்கணும் இல்லையா? அப்போ அவங்கள பயிற்றுவிப்பதற்காக நிறுவனத்திலேயே சிறப்பு தேர்ச்சி பெற்ற நபர்களை கொண்டு அந்த நபர்களுக்கு என்ன செய்யலாம், பயிற்சி கொடுக்கலாம். அப்போ இந்த இதை பொறுத்தளவில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டில் கொடுக்கப்பட்ட டயக்ராம் அடிப்படையில் அந்த நிர்வாக அலுவலரும் கணக்காளரும் யாருக்கு பயிற்சி கொடுத்துடலாம், பொறியாளரும் சேர்ந்து மூணு பேருமே ஒவ்வேறு வித பணிகளை என்ன சொல்லணும்னா வரைவாளர் ஒன்று, வரைவாளர் ரெண்டு, வரைவாளர் மூணுக்கு அவங்க என்ன செஞ்சுன்னா பயிற்சி கொடுக்க முடியும். அதாவது புதிதாக வேலைக்கு வரக்கூடிய நபர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக நிறுவனத்திலே முன் அனுபவம் பெற்ற அல்லது பயிற்சி பெற்ற தொழில் நுணுப்ப நுணுக்கத்தோடு தொழில் செய்ய கற்றுக்கொண்ட நிபுணர்கள் இருப்பாங்க. இந்த நிபுணர்களை கொண்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதுதான் ஃபஸ்ட்டில் மூணு பாயிண்டாக சொல்கிறோம். நிபுணர்களுடைய ஆலோசனை, வரிசை நிறுவனங்களுக்கு பணிச்சுமை குறைவு, இளம் ஊழியர்களுடைய நிபுணர்களை பயிற்சி அளித்தல்.